இந்த சரபமூர்த்தி யார்? அவர் சிவன் தானா? சிவனுடைய வடிவமா? எப்படி புரிஞ்சுக்கணும்? யார் அவர்?
சரபருடைய இதுன்றது என்னன்னா, நிருசிம்மருடைய கோபத்தை அடக்கினவர், அவ்வளவுதான்.
ஓ.
நிருசிம்மருடைய கோபம். வீட்டுல கூட ஏதோ ஒரு சண்டை வந்து வச்சுக்கோங்க, வேகமா இருப்போம்.
ம், ம், ம்.
அப்ப யாராவது ஒருத்தர் வருவா, நமக்கு யார் வருவா? நமக்கு ரொம்ப வேண்டியவா தான் வருவா.
ம், ம், ம்.
வேண்டாதா வந்தா ஒன்றும் கோபம் ஜாஸ்தி ஆயிடும்.
ஆமா, ஆமா.
சரியா இல்லையா?
Correct, correct, correct.
வேண்டிவா வந்த உடனே அவ நம்ம மேல கைப்பட்ட உடனே உங்களுக்கே தெரியாம சாந்தமாயிடும்.
ம். புரியுது. ம்.
நமக்கு நடக்குதா இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப அந்த ஹரியும் ஹரனும் ஒரே சமானமான ஒரு அந்த சிந்தனைனால, அந்த ருத்ராம்சமா இருக்கிறதுனால இவர் வந்தவுடன் அப்படியே சாந்தமாயிடுறார்.
ம். ம். ஓகே.
அப்ப இந்த இது வந்து இந்த சரபம்ன்றது என்னன்னா ரொம்ப அபூர்வமான ஒரு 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 இதுங்க அமைப்புங்க.
ம், ம்.
மிருகமும் இருக்கு, மனித உடலும் இருக்கு, பறவையும் இருக்கு.
ம். ம். ஓகே. ம், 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 ம்.
வெறும் பறவைகளோட இருப்பா, வெறும் மிருகமா இருப்பா.
புரியுது. ம்.
மிருகமும் நரசிம்மர்னு பாக்குறோம், விநாயகர்னு பாக்குறோம்.
ம். ம்.
சரபம்ன்றது இந்த கால்கள் பார்த்தோமானால் இந்த சிம்மத்துடைய கால் மாதிரி இருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
சில இடங்கள்ல 4 கால்கள் சொல்லியிருக்கு, ஆகம காமிகாகமத்துல இருக்கு, காரணத்துல இருக்கு, இந்த ஸ்ரீதத்துவ நிதின்னு சில சில்ப கிரந்தங்கள் எல்லாம் அவரை பத்திலாம் இருக்கு.
ம். ம்.
சரபருடைய தன்மையை பார்த்தோமானால் ஒரு சிம்ம முகமும் இருக்கார், உடம்பு பார்த்தோமானால் மனித சரீரம் மாதிரி இருக்கு, அதே சமயத்துல வால் இருக்கு, 4 கால் இருக்கு, மேல 4 கால், சில இடங்கள்ல கீழே 4 கால்.
ம். ம்.
நான் ஆகாஷ பைரவர்னு இவரே சொல்றார்.
ம். ஓ!
பைரவர் எப்படி காப்பாத்துறாரோ ஆகாஷ பைரவர் பறப்பார், கீழே நடப்பார்.
ம். ஓ!
அப்ப உள் பூமிக்குள்ளேயே சொல்லக்கூடியவர், யானையையும் சிம்மத்தையும் கூட பலமுடையவர்.
ம், ம், ம். ம். ம், ம்.
இந்த அம்சம் இவர் சரபர்னு பேரு.
ஓகே. ம்.
சரபம்னு அந்த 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 ஒரு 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 அமைப்பு இருக்கு பாருங்க, அந்த ஒரு பக்ஷியோ அது ஒரு ஒரு அமைப்பு, பக்ஷிராஜன்னே பேரு இருக்கு. அந்த அவருடைய காயத்ரி மந்திரம் பக்ஷிராஜாய தீமகின்னு பக்ஷிராஜன், பட்சிகளுக்கெல்லாம் கிரியேச்சர்ஸ்க்கெல்லாம் தலைவனா இருக்காராம்.
ஓகே. ம், ம், ம்.
அதுக்கு சிவனுடைய தன்மை அது ஒரு ஒரு இடத்துல புராணங்கள்ல ஒரு மாதிரி அமைப்பு இருக்கு. வீரபத்ரருடைய அமைச்சு, வீரபத்ரருடைய அமைப்பு இங்க வந்து இவர் வந்து நரசிம்மருடைய கோபத்தை வந்து போக்கினார் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
போக்குறாரு. ஓகே.